வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. சஞ்சயனை பாண்டவர்களிடம் அனுப்பிய திருதராஷ்டிரனுக்கு கவலையால் அன்றிரவு நித்திரையே வரவில்லை. விதுரனை அழைத்து அவனோடு பேசிக்கொண்டு இரவு முழுவதும் கழித்தான். பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை கொடுத்து விடுவதே உபாயம். இதுவே இரு பக்கத்தாருக்கும் நன்மை பயக்கும். பாண்டவர்களையும் உம் மக்கள் போலவே நீர் நடத்த வேண்டும். நேர்மையே உபாயமும் தர்மமும் இரண்டுமாகும் என்று விதுரன் திருதராஷ்டிரனுக்கு பலவாறாக உபதேசித்தான். மறுநாள் காலை சஞ்சயன் ஹஸ்தினாபுரம் திரும்பி வந்து சேர்ந்தான். யுதிஷ்டிரனுடைய சபையில் நடந்ததையெல்லாம் விவரமாகச் சொன்னான். முக்கியமாக அர்ஜுனன் சொன்னதை துரியோதனன் கேட்க வேண்டும். கிருஷ்ணனும் நானும் சேர்ந்து துரியோதனனையும் அவனை பின்பற்றுபவர்களையும் நிர்மூலம் செய்யப் போகிறோம். சந்தேகமில்லை. காண்டீபம் யுத்தத்திற்காக துடிக்கிறது. அந்த வில்லின் நாண் நான் இழுக்காமல் தானாகவே அதிர்கிறது. தூணிலிருந்து அம்புகள் தலைநீட்டி எப்போ எப்போ என்று கேட்கின்றன. சஞ்சயனே, இந்த மூடன் துரியோதனன் இந்திராதி தேவர்களையும் போரில் வீழ்த்தக்கூடிய எங்களை விநாச காலத்தில் தூண்டப்பட்டு சண்டைக்கு இழுக்கிறான். இப்படி சொன்னான் தனஞ்சயன் என்றான். சஞ்சயன் இதை சொன்னபின் பீஷ்மர் துரியோதனனுக்கு மறுபடியும் சொல்லி பார்த்தார். அர்ஜுனனும் கேசவனும் நரனும் நாராயணனும் என்று அறிவாயாக. அவர்கள் இருவரும் ஒன்று கூடி யுத்தத்தில் உன்னை எதிர்க்கும்போது அந்த உண்மையை அறிந்து கொள்ளப் போகிறாய் என்று துரியோதனனுக்கு இவ்வாறு சொல்லிவிட்டு திருதராஷ்டிரனை நோக்கி, திரும்ப திரும்ப நான் பாண்டவர்களை கொல்லுவேன் என்று வீரம் பேசும் கர்ணன் பாண்டவர்களில் 16இல் ஒரு அம்சம் ஆகமாட்டான். இவன் பேச்சை கேட்டு உன் புத்திரர்கள் தங்களுடைய நாசத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். விராடனுடைய நகரத்தை தாக்கிய போது அர்ஜுனன் நம்முடைய கர்வத்தை அடக்கினான். அந்த காலத்தில் அங்கே இருந்த கர்ணனால் என்ன செய்ய முடிந்தது? கந்தர்வர்கள் உன் மகனை சிறைப்படுத்தி கொண்டு போன காலத்தில் கர்ணன் இப்போது கர்ஜிக்கிறானே, அவன் அப்போது எங்கே மறைந்திருந்தான்? அர்ஜுனன் அல்லவோ கந்தர்வர்களை விரட்டியது என்று பீஷ்மர் குத்தி காட்டினார். குலத்துக்கு தலைவரான பீஷ்மர் சொல்லுவதே செய்யத்தக்கது. யுத்தம் வேண்டாம், சமாதானமே உசிதம். ஆனால் நான் என்ன செய்வேன்? இந்த மூர்க்கர்கள் நான் எவ்வளவு கத்தினாலும் தாங்கள் போகும் வழியிலேயே செல்கிறார்கள். அறிவும் அனுபவமும் பெற்றவர்கள் அனைவரும் சமாதானமே செய்து முடிக்கத்தக்கது என்கிறார்கள். அப்படி செய்வதே என்னுடைய அபிப்பிராயமும் என்று புலம்பினான் திருதராஷ்டிரன். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த துரியோதனன் எழுந்தான்.
அரசனே, எங்களுக்காக நீர் பயந்து சாக வேண்டாம். நமக்கு வேண்டிய பலத்தை திரட்டியாகிவிட்டது. வெற்றி அடைவோம் என்பதில் சந்தேகமில்லை. யுதிஷ்டிரன் இந்திரபிரஸ்தத்தைப் பற்றிய பேச்சை விட்டுவிட்டு இப்போது 5 கிராமங்கள் கொடுங்கள் என்று கேட்கிறான். நம்முடைய 11 அக்ரோணி சேனையைப் பார்த்து பயந்து விட்டான் என்பது உங்களுக்கு இதனால் தெரியவில்லையா? 11 அக்ரோணிகளை பாண்டவர்கள் எவ்வாறு எதிர்ப்பார்கள்? நம்முடைய வெற்றியைப் பற்றி உமக்கு ஏன் சந்தேகம் என்று தகப்பனுக்கு தைரியம் சொன்னான். திருதராஷ்டிரன், மகனே, யுத்தம் வேண்டாம். பாதி ராஜ்யத்தை வைத்துக்கொண்டு திருப்தி அடைவாய். இதை நான் நன்கு அரசாண்டால் போதும் என்றான். துரியோதனனுக்கு பொறுக்க முடியவில்லை. ஒரு ஊசி முனையளவு பூமியும் பாண்டவர்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது என்று உறுதியாக சொல்லிவிட்டு சபையை விட்டு வெளியேறினான். சபையும் குழப்பத்தில் கலைந்து விட்டது. பாண்டவர்கள் பேசிக்கொண்டதை சொல்லுவோம். சஞ்சயன் உபப்லாவியத்தை விட்டு அஸ்தினாபுரத்திற்கு புறப்பட்டதும் யுதிஷ்டிரன் கிருஷ்ணனை பார்த்து, வாசுதேவனே, சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு இரண்டாவது உயிர் போன்றவன். அவன் பேசியதிலிருந்தே திருதராஷ்டிரனுடைய உள்ளத்தில் இருப்பதை நன்றாக அறிந்தேன். எங்களுக்கு ராஜ்யம் ஏதும் தராமல் சமாதானமடையத்தான் திருதராஷ்டிரன் பார்க்கிறான். முதலில் சஞ்சயன் மிகவும் நயமாக பேசினான். அதை கேட்டு நான் அடைந்த சந்தோஷம் வீண் என்று பிறகு அவன் பேசியதிலிருந்து தெரிகிறது. இடையில் நடுத்தரமாக சமாதான விருப்பத்தோடு பேசினான். முடிவில் அவன் சொன்னது எனக்கு மிகவும் அநியாயமாக தோன்றிற்று. எங்கள் விஷயத்தில் திருதராஷ்டிரன் சத்தியமாக நடந்து கொள்ளவில்லை. சோதனை காலம் வந்துவிட்டது. உன்னைத் தவிர எங்களை காப்பாற்றுபவர் வேறு யாரும் இல்லை. 5 கிராமங்களே போதும் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறேன். துஷ்டர்கள் அதுவும் முடியாது என்கிறார்கள். இதை எப்படி பொறுப்பது? நீதான் யோசனை சொல்லத்தக்கவன். உன்னைத் தவிர தருமமும் நீதியும் உபாயமும் கண்டவர் யாரும் இல்லை. இவ்வாறு யுதிஷ்டிரன் சொன்னதைக் கேட்ட கிருஷ்ணன், இரு பக்கத்தாருடைய நலத்தையும் உத்தேசித்து நானே அஸ்தினாபுரம் போவதாக தீர்மானித்து விட்டேன். திருதராஷ்டிரனுடைய சபைக்கு சென்று யுத்தமில்லாமல் உன்னுடைய உரிமைகளை காப்பாற்ற முயல்வேன். அது நிறைவேறினால் உலகத்திற்கு க்ஷேமம் உண்டாகும் என்றான். யுதிஷ்டிரன், அப்பனே, நீ போக வேண்டாம். இந்த சந்தர்ப்பத்தில் பகைவர்கள் கூட்டத்திற்கு நீ போவதில் என்ன பயன்? மூடனாகிய துரியோதனன் தன் பிடிவாதத்தை விடப்போவதில்லை. அந்த துஷ்டர்களுக்கு மத்தியில் நீ போவது எனக்கு பிடிக்கவில்லை. அதனால் நமக்கு எந்த நன்மை வருவதாக இருந்தாலும் உனக்கு அபாயம் நேரக்கூடிய காரியம் இப்போது வேண்டாம். அவர்கள் அதர்மத்திற்கு அஞ்சுபவர்கள் அல்ல என்றான். கிருஷ்ணன், தர்மபுத்திரனே, துரியோதனனுடைய குணம் எனக்கு தெரியும். ஆயினும் உங்கள் பேரிலும் என் பேரிலும் உலகத்தார் யாதொரு தோஷமும் சொல்ல இடமில்லாமல் நாம் செய்ய வேண்டும் முயற்சியை செய்ய வேண்டும். சமாதானத்திற்காக சகல முயற்சிகளும் செய்யப்படவில்லை என்று உலகத்தார் என்மேல் குற்றம் சொல்லலாம் அல்லவா? அதற்கு இடம் கொடுக்கக் கூடாது. சமாதானம் செய்வதற்காக தூதனாக செல்லும் எனக்கு அவர்கள் ஏதேனும் தீங்கு செய்ய பார்த்தார்களாகில் அவர்களை அப்படியே தகித்து விடுவேன். நான் போய் பேசி சமாதானம் உண்டாகாமற் போனாலும் நம் பேரில் குற்றமில்லாதபடியாவது ஆகும். போவதே நலம். இதை தடுக்க வேண்டாம் என்றான். யுதிஷ்டிரன், நீ சகலமும் தெரிந்தவன். எங்களையும் அறிவாய், மற்றவர்களையும் அறிவாய். விஷயங்களை எடுத்துச் சொல்லுவதில் உன்னைவிட சமர்த்தன் வேறு யாருமில்லை என்றான். கிருஷ்ணன், அஜாத சத்ருவே, உன் உள்ளத்தை நான் அறிவேன். என் சித்தம் எப்போதும் தருமத்தை பற்றி நிற்கிறது. அவர்களுடைய உள்ளமோ துவேஷத்தில் மூழ்கி இருக்கிறது. சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லிப் பார்ப்பேன். யுத்தமின்றி சமாதானத்தின் பேரில் பெறக்கூடியது சிறியதாயினும் நீ அதை பெரிதாக மதிப்பாய் என்பது எனக்கு நன்றாகத் தெரியும். அதை நினைவில் வைத்துக்கொண்டு அவர்களிடம் நான் பேசி பார்க்கிறேன். உற்பாதங்களை பார்த்தால் போர் நடக்கும் என்றே காண்கிறது. ஆயினும் சமாதானத்திற்கான முயற்சி செய்வது கடமை. இவ்வாறு சொல்லி விடை பெற்றுக் கொண்டு கண்ணன் ஹஸ்தினாபுரம் போக தேர் ஏறினான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.